ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கிறாங்களா உலகமாக இருக்கிறீங்க ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி குண்டு இல்ல வெடி குண்டு அது வைக்கிறாங்களா அது இல்லையா இந்த பயலுக ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதாக கேள்வி ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கிறதா கேள்வி நான் பிறந்ததுல இருந்து அந்த சட்டமே கேட்டதில்லை அது இல்லையா நான் பிறந்ததுல இருந்து இன்ன வெடிச்சத்தா என் காதல விழுந்ததே இல்ல எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல பிறந்ததுல இருந்து என் காதல வெடிச்சத்த விழுந்ததில்ல இப்ப வெடிச்சத அந்த சத்தம் கேட்கலையா என்ன இப்ப வெடி வெடிச்சது அந்த சத்தம் கேட்கலையான்னு கேட்டேன் வெடி வைக்க போறியா வெடி வச்சாச்சு வெடிச்சாச்சையா பையி ஓ எங்களுக்கு என்ன இதெல்லாம் ஒரு காதா கேட்காது என்ன சத்தம் இல்லாம சும்மா வாயிட்டு போறான்

வீட்ல மொச்சக்கட்ட கருவாடு போட்டு குழம்பு வச்சிருந்தாங்க அத நம்ம வீட்டுல ரொம்ப நல்லா செய்வாங்க சாப்பிட உட்காந்தனா நான் ஞாபகம் உனக்கு சாப்பிட என் மனசு கேட்கல பிரகாச மகன் வெள்ளச்சாமி நீங்க போய் கட்டி நீங்களா? அதிச்சா <laughs> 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 நான் குடுக்கறத கையில புடி வந்துட்டாங்களே ஐயோ கட்டில கீழ ஒளிஞ்சுக்கோங்க தந்திக்கையா வெண்ணே என்னடா தம்பி இம்பத்தார கம்பி இந்த இதுக்கெல்லாம் எனக்கு தங்கச்சி மாதிரி எனக்கு தங்கச்சி மாதிரி அக்கா மாதிரி எனக்கு அக்கா மாதிரி இல்லைங்க சித்தி மாதிரி அண்ணே தம்பி அவங்க பாசமான இவங்கள சும்மா விடக்கூடாது விடக்கூடாது வச்சுக்க

கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணுங்க தங்கச்சி வாய் வெந்துருச்சு இனிமே எது செஞ்சாலும் எங்களுக்கு தகுந்தபடி செய்யுங்க என்ன சொல்றாங்க ஒண்ணுமில்ல இல்ல மாப்பிள கோழி குழம்பு வச்சிருந்து நம்ம வீட்டுல அதை கேட்ட அனுப்பிச்சானுங்க குடுத்து அனுப்பிச்சேன் நம்மளை விட்டா வேற யாரு இருக்காங்க அவங்களுக்கு குடுக்கறதுக்கு ரொம்ப தாராள மனசுயா உனக்கு குடுத்தனும் ஆ இத கொஞ்சம் கையில புடிங்க இவங்க இங்க போட விட்டு போயிட்டு இருக்காங்க பக்கத்து வீட்டுல கோழி குழம்பு வச்சிருப்பாங்க

காதோரம் எனக்கு கொஞ்சம் நிறைச்சு அவ்வளவுதான் நான் என்ன நினைச்சுட்ட உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை நீ செவிடா இருப்பியோன்னு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல கொஞ்சம் பித்த நேர வரட்டுமா வண்டி மாடு வருதா சுத்த கிழக்கு நான் இருக்கிறேன் இதா இங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன் கண்ண மூடு கொஞ்சம் நான் காத்துறேன் ஏய் நிறுத்துறே எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா இல்ல ஒண்ணும் தெரியாத நினைச்சியா நாங்க கண்ண மூடிட்டா எதுத்தாப்புல உள்ளவங்க பாத்துட்டு போயிருவாங்க அண்ணன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையாக அணிவிக்கிறேன் யோ பேச பேசிட்டாரு வேலை பேசுங்க என் இனிய தமிழ் பெரு குடி மக்களே பாட்டில் மறைச்சு போயிடா